சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் Balaji prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரெட்ரோ திரைப்படம் வெளியாக இருக்குது. இரண்டு விதமான விமர்சனங்களும் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. இப்போ பப்ளிக் ஆடியன்ஸ் ஒருத்தர் வருவாங்க பாருங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, surya அவர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் ஏன் இந்த படத்தை அவர் தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்தது இந்த படத்தோட கலெக்ஷன் எப்படி போயிட்டு இருக்கு. இப்போ வெற்றிமாறன் திரைப்படமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ரிசல்ட்டால தள்ளி போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. என்ன நடக்குது சார் தமிழ் சினிமாவில்?
அதாவது surya ஏன் இப்படி பண்றாருன்னு தெரில, சூர்யாக்கு என்னாச்சுன்னு தெரில. அதாவது முதல்ல ஆரம்பத்துலேருந்தே நம்ம இதை பற்றி பேசணும் அப்படின்னா, karthik suburaj அவர் நல்ல இயக்குனர் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. பேட்டை, ஜிகர்தண்டா, ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் பல படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு. வேற மாதிரியா படங்கள் சொல்லக்கூடிய கதைகளை வேற மாதிரியா சொல்லக்கூடிய ஒரு இயக்குனர் தான். தமிழ் ஆடியன்ஸ்ட நிறைய ரசிகர்களும் கார்த்திக் சுப்புராஜுக்கு இருக்காங்க. அவர் மேலே பெரிய பெரிய ஹீரோலாம் நம்பிக்கை வச்சு படம் பண்ணாங்க. ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா, நம்ம Rajinikanth ஏ வந்து பேட்டை படம் karthik suburaj கதையை கேட்டு அது நடிக்க ஒத்துக்கிட்டார். இப்போ Rajinikanth ஒத்துக்கிட்ட போது karthik suburaj Rajinikanth பேட்டை படத்தில் வேற மாதிரி ஒரு ரஜினியை காமிச்சார். அதாவது ஒரு வின்டேஜ் ரஜினியை கொண்டு வந்து வேற ஒரு ஸ்டைலில், அதாவது இப்படி ரஜினி இருக்காரே அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸ், அதாவது ரஜினி ரசிகர்கள் குறிப்பாக அவர் என்ஜாய் பண்ணுற மாதிரி பண்ணி அந்த படத்தை பெரிய சக்ஸஸ் கொடுத்தார். பேட்டை பொறுத்த வரைக்கும் ரஜினிக்கு ஒரு பெரிய சக்ஸஸ், கார்த்திக் சுப்புராஜுக்கும் ஒரு பெரிய வெற்றி படம். இப்படியெல்லாம் கொடுத்த karthik suburaj ரஜினிக்கிட்டே இந்த கதையை கொண்டு போய் சொல்றாரு. எந்த கதை? இந்த ரெட்ரோ கதையை ரஜினிகிட்ட சொல்றாரு. ரஜினி இந்த கதையை கேட்டுட்டு கொஞ்சம் யோசனை பண்றாரு. அதாவது வந்து பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இல்லை வேற கதை தயார் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. இதுக்கப்புறம் இதே கதையோட போய் விஜயை சந்திக்கிறார் karthik suburaj. விஜய்கிட்டே இந்த கதை சொல்றாரு. விஜயும் இந்த கதையில வந்து உடன்பாடு இல்லை, அதாவது வந்து அவருக்கு பிடிக்கல, அவரும் வேணான்னு இந்த கதையை நிராகரிச்சிடுறாரு. ரெண்டு பேர் நிராகரித்த கதையை வந்து surya கிட்ட சொல்றாரு. surya வந்து இந்த கதை நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, நம்ம பண்ணலாம், 2Dலே நான் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் காப்பி பேசிஸ்ல கார்த்திக் சுப்புராஜும் 2Dயும் சேர்ந்து இந்த படத்தை ரெட்ரோவை தயாரிக்கிறாங்க. நீங்க முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து ரஜினி ஒரு சூப்பர் ஹீரோ, அப்புறம் வந்து விஜய் ஒரு சூப்பர் ஹீரோ. இவங்க ரெண்டு பேருமே இந்த கதையை வேணான்னு சொல்லியிருக்காங்கன்னா அப்போ இந்த கதைக்குள்ளே ஏதோ ஒரு மைனஸ் இருக்கு, என்னமோ ஒரு மைனஸ் இருக்குன்றத அவங்க முதல்ல உணர்ந்திருக்காங்க. உணர்ந்திருக்கிறதுனால தான் அவங்க வேணான்னு தவிர்த்திருக்காங்க இந்த கதையை. இந்த கதையை surya தேர்வு செய்யறதுக்கு முன்னாடி பல கோணங்கள்ல யோசிச்சிருக்கணும். அதாவது இது சரியா நம்மளோட முடிவு, இது சரியா வருமா, இந்த மாதிரி ஆலோசனைகள்லாம் அவருக்குள்ள இருந்திருக்கணும், இருந்திருக்கும். ஆனால் இருந்தும் ஏன் இப்படி வந்து ஒரு ரெட்ரோவை தேர்ந்தெடுத்தார், ரெட்ரோ கதையை தேர்ந்தெடுத்தார்? karthik suburaj நம்ம முதலே சொன்ன மாதிரி நல்ல இயக்குனர் தான். ரெட்ரோ கதையை ஏன் தேர்ந்தெடுத்தாருங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இதுக்கு முன்னாடி பாருங்க, surya கேரியர்ல கங்குவா அது ஒரு பெரிய டிசாஸ்டர், அதாவது வந்து மிகப்பெரிய தோல்வி படம். இது வந்து சூர்யா லைஃப் கேரியர்லேயே ஒரு பெரிய தோல்வி படம்னா அது கங்குவா தான். இதுக்கு முன்னாடி முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா சூர்யாவோட அஞ்சான் படம் வெளியான போது அஞ்சான் படத்தை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு படம் தமிழ் படத்தை ட்ரால் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா அது அஞ்சான் படத்தை தான். அஞ்சான் படத்தை வந்து எந்த அளவுக்கு ட்ரால் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரால் பண்ணாங்க. அதுக்கு ஒரு சூர்யா மட்டும் முழு காரணம் கிடையாது. அதாவது லிங்குசாமி ஆடியோ வெளியீட்டில் என்ன சொன்னார்னா, நான் கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இதில் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு போய் அது ட்ரால் ஆகி பெரிய சிக்கலாகி அந்த நேரத்தில் சூர்யாவோட மார்க்கெட் பெரிய லெவலில் தோல்வி அடைஞ்சு, ஏன் இதனால் வந்து லிங்குசாமியே திருப்பதி பிரதர்ஸ் அடுத்து உத்தம வில்லன் வேற பண்ணி டோட்டலாகவே வெளியில் வர முடியாமல் இன்னைக்கு வரைக்கும் படம் எடுக்க முடியாமல் ஒரு தோல்வி முகத்தை சந்திச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் சூர்யா வந்து தேர்வு செய்கிற கதைகள் எல்லாம் ஏதோ ஒரு மைனஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆடியன்ஸு பொதுவாக என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, சூர்யா கிட்ட இருந்து சிங்கம் மாதிரி, காக்க காக்க மாதிரி இன்னும் பல படங்கள், அதாவது வந்து ஆக்ஷன் படம், அதே நேரத்தில் வேல்லாம் நடித்தார் சூர்யா, எவ்வளோ பிரமாதமாக இருக்கும் பார்த்தீங்களா ஹரி டைரக்ஷனில். அந்த மாதிரி படங்களை எல்லாம் சூர்யா கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி படங்களை கொடுத்தவர் தான் சூர்யா. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சூர்யா கொடுத்த வெரைட்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நந்தாலேருந்து பிதாமகன்லேருந்து இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது வந்து நம்ம முருகதாஸ் படம் கொடுத்தார்ல, அந்த படத்தோட பேர் என்ன?
கஜினி.
கஜினி. கஜினிக்கு அப்புறம் ஒரு படம் கொடுத்தாரே, அந்த புத்தர் வேடம்லாம் போட்டு, அது என்ன படம்?
ஏழாம் அறிவு.
ஏழாம் அறிவு. இந்த மாதிரி வேற வேற வெரைட்டிஸ் படம் கொடுத்தார் சூர்யா. பாருங்க, 24ன்னு ஒரு படம் கொடுத்தாரு. எவ்வளோ அருமையான படம் பார்த்தீங்களா 24 படம். அது ஓடலைன்னா பரவாயில்ல, ஆனால் நல்ல படம். அந்த மாதிரி தரமான படங்களை வந்து வேற வேற ஜேர்னலில் வந்து சூர்யா தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்ததுனால ஆடியன்ஸ் கிட்ட வந்து பெரிய வரவேற்பு சூர்யாவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில தோல்வி படங்கள் வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளுடைய இது ஜெய்பீம், அதுக்கப்புறம் பார்த்து சூரரை போற்று ஓடிடியில் வந்தாலும் பெருசாக பேசப்பட்ட படம். இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க, சிங்கம் 3 வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 13 வருஷ இடைவேளையில ஒரு தியேட்ரிக்கல் ஹிட் சூர்யாவுக்கு வரவே இல்லை. அதாவது சமீபத்தில் இதுக்கு முன்னாடி வந்த கங்குவா நம்ம பேசணும், அது பெரிய லெவலில் ட்ரால் ஆச்சு. அதுக்கு அந்த ஆடியோ வெளியீட்டில் வந்து வாயை பொளந்துட்டு பார்ப்பீங்க அப்படிங்கிறது ஒன்று சூர்யாவே சொன்னது. அது இல்லாமல் ஞானவேல் ராஜா என்ன சொன்னார், கிட்டத்தட்ட 2000 கோடி அப்படி அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி. முதல்ல வந்து தமிழ் படத்தில் இன்னைக்கு வந்து பெரிய ஸ்டாராக இருக்கார் ரஜினி, அப்புறம் விஜய், Ajith இவங்கெல்லாம் இருக்காங்க. அதுக்கு அடுத்த ஸ்டார் தான் சூர்யா, நம்ம அப்படி தான் சொல்லணும். இந்த ரஜினி, விஜய், Ajith தே அவ்வளோ பெரிய கலெக்ஷன் கொடுத்துருக்காங்களா அப்படின்னா கிட்டத்தட்ட 700 750 கோடிக்கு தாண்டி கிடையாது. தமிழ் இண்டஸ்ட்ரியில் அப்படி ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்ட் கிடையாது. அப்படி இருக்கும்போது சூர்யாவுடைய கங்குவா வந்து 200 2000 கோடி அடிக்கணும் போதெல்லாம் அதெல்லாம் எதிர்பார்த்த ஆடியன்ஸ் போய் வேற என்னமோ இருக்குது இந்த படத்தில் அப்படின்னு பார்த்து அதில் ஒன்றுமே இல்லைன்னு பெரிய லெவலில் பிடிச்சிக்கிட்டாங்க, பெரிய லெவலில் ட்ரால் பண்ணாங்க. இந்த படம் சூர்யாவுக்கு ஒரு கம்பேக்காக இருக்குமா, அதான் ரெட்ரோ படம் அப்படின்னு ஆடியன்ஸ் ரொம்ப எதிர்பார்த்து போனாங்க.
ஃபர்ஸ்ட் டே குறிப்பாக வந்து சூர்யாவோட ரசிகர்கள் தான் இந்த படத்தை பார்க்க போனாங்க. ரசிகர்கள் இந்த படத்தை பார்த்தபோது ரசிகர்களுக்கே ஒரு சோர்வு, ஆனாலும் ரசிகர்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு. காரணம் என்னன்னா, இல்லை நம்ம கனிமா சாங்கெல்லாம் பிரமாதமான சாங் இருந்துச்சு, கண்ணாடி பூக்கள் சாங் இருந்துச்சு, நல்லா சூர்யாவோட ஏகப்பட்ட ஃபைட் இருந்துச்சு. ஃபைட்டெல்லாம் பாருங்க, சூர்யா நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தார். அதுல எல்லாம் நம்ம எந்த விதமான எப்படி குற்றமும் சொல்ல முடியாது. கடுமையான உழைப்பை போட்டிருந்தாரு, கடுமையாக அந்த படத்தில் நடிக்கிறதுக்காண்டி எஃபர்ட் எடுத்திருந்தார். அதெல்லாம் வந்து ஆடியன்ஸ்க்கு பிடிச்சிருந்துச்சு. ஆடியன்ஸ்ன்னு சொல்றதோட சூர்யா ரசிகர்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. நல்லா இருக்கு படம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சாரர் வந்து இல்லை இல்லை நல்லா இல்லை படம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது வந்து எப்படின்னா டிவைடட் ஒப்பீனியன். எப்பவுமே டிவைடட் ஒப்பீனியன் வந்துருச்சுன்னா ஒரு 2 நாள் அது ஓடினாதான் எந்த ஒப்பீனியன் ஸ்ட்ராங்காக நிற்குதுன்னு சொல்லி பார்ப்பாங்க. இப்போ டிவைடட் ஒப்பீனியனை வந்து இப்போ பொதுமக்கள், அதாவது வந்து அடுத்தடுத்த நாள் பொதுமக்கள் வந்து பார்க்கும்போது இப்போ என்ன சொல்றாங்க, படம் நல்லா இல்லை அப்படிங்கிறாங்க. படம் நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பொதுமக்களோட இந்த படம் கனெக்ட் ஆகலை, இந்த கதை கனெக்ட் ஆகலை. ஏன் என்ன கனெக்ட் ஆகலை அப்படின்னா, சரி ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய ஒரு வளர்ப்பு தந்தையை அவர் எடுத்து வளர்க்குறாரு. அந்த வளர்ப்பு தந்தையா இருக்கிறவர்கிட்ட அவர் சூர்யாவை வெறுப்போடு தான் வளர்க்குறாரு. அவர் சூர்யா மேலே பாசம் இல்லை, எல்லாமே அவங்க ஆல்ரெடி காமிச்சா கூட, அதாவது ஒரு நேச்சுரலாக ஒரு ஃபீல் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. ஒரு அப்பா, ஒரு வளர்ப்பு தந்தை, என்னதான் வளர்ப்பு தந்தை மேலே வளர்ப்பு மகன் மேலே வந்து அவருக்கு ஒரு வெறுப்பு இருந்தால் கூட உள்ளுக்குள்ள ஒரு பாசம் இருக்குங்கிற மாதிரி ஒரு சீன் தந்தைக்காது இல்லை, தந்தை இப்படி பண்றாரு, நமக்கு தந்தை மேல ஒரு பாசம் இருக்குங்கிற மாதிரி ஒரு சீன், ஒரு எப்படி சொல்றது, ஒரு நெருக்கமான ஒரு சீன் இருக்கா பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சீனே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சீன் வச்சிருந்தீங்கன்னா நீங்க வந்து இந்த படத்துல வந்து அந்த எப்படி சொல்றது, ரெண்டு பேருடைய உறவு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம பலப்படுத்தலாம். அவர் வந்து ஒரு தங்க மீன் என்னமோ தேடுறாரு. அவர் தங்க மீன் எங்கேயோ அனுப்பிச்சாராம், அதை சூர்யா அனுப்பிச்சாராம். அந்த சூர்யா அனுப்பிச்ச இடத்துல அங்கே ஃபாரின்ல போய் ஓப்பன் பண்ண பார்த்தா மீனுக்கு பதில் கருவாடு இருக்கான். எத்தனை படத்தில் பார்த்துட்டோம், எத்தனை படத்தில் பார்த்துட்டோம் இந்த மாதிரி சீன்ல. அந்த தங்க மீன் தேடுற சீனெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. குருன்னு ஒரு படம் வந்துச்சு, கமலஹாசன் படம். அந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தங்க மீன் ஒன்று இருக்கும். அது பெரிய விலை உயர்ந்த மீன். அந்த மீனை வந்து ஒரு மியூசியத்தில் போய் கொள்ளையடிக்கணும். அதுக்கு ஏகப்பட்ட அதாவது கரண்ட் ஷாக் அது இதுன்னு இருக்கும். எல்லாத்தையும் மீறி ஆகாயத்திலே போய் கரண்ட் போய் கமல் போய் அந்த மீன் அப்படியே தூக்கி எடுப்பார். அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி நிறையா இன்டெலிஜென்ட்டான சீன்ஸ் எல்லாம் வந்து பல படங்களில் இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. இன்னும் 40 வருஷம் கழிச்சும் சூர்யாவை மட்டும் நம்ம இந்த இடத்துல குறை சொல்ல முடியாது. ரஜினி, விஜய், கமல், Ajith எல்லா மாஸ் ஹீரோஸும் நடிக்கிற படங்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு கள்ளக்கடத்தல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சீனோ, இல்லைன்னா ஒருத்தனை ஒருத்தன் பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சீனோ, இதையே தான் மையக்கருவாக வச்சு போறாங்க. இப்போ நம்ம இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சூர்யா வந்து ஒரு ரவுடியின் கீழ் வளர்ற ஒரு பையன். பூஜா ஹெக்டே வந்து லவ் பண்றாரு. பூஜா ஹெக்டே சொல்றாங்க, இந்த ரவுடிசம்லாம் விட்டுட்டு நீ வா, நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்றாங்க. இவர் பூஜா ஹெக்டேக்காண்டி எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே ரவுடிசம்லாம் விட்டுட்டு கல்யாணம் பண்ண வராரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா தங்க மீன் எங்க அப்படின்னு கேட்டு வந்து சூர்யாட்ட தொந்தரவு பண்றாரு. சூர்யா சொல்ல முடியாதுன்னு சொல்றாரு. சொல்ல முடியாதுன்னு சொன்னதுனால என்ன பண்றாரு, ஒரு ஸ்குவாட் எடுத்து பூஜா ஹெக்டே வெட்ட போறார். இதானே நடந்துச்சு. பூஜா ஹெக்டே யாரு? சூர்யாவோட காதலி. இப்போ சூர்யாவுடைய காதலியை காப்பாத்துறதுக்காண்டி சூர்யா வந்து தகப்பனோட கையை வெட்டுறார். ஓகேவா? வெட்டும் போது அவர் அந்த பக்கம் சரிஞ்சு விழுந்துடுறாரு. இந்த இடத்துல வந்து அந்த காதலி என்ன ஸ்டாண்ட் எடுக்கணும்? அதாவது வந்து நமக்காண்டி தானே இந்த கையே வெட்டினாரு, நம்மளை காப்பாத்துறதுக்கு தானே வெட்டினாரு அப்படின்னு அவர் மேல ஒரு நல்ல எண்ணம் வந்திருக்கணுமா? இல்லை வந்து இவர் அடிதடியே விட மாட்டாரு, இவர் என்னதான் இருந்தாலும் அதுல இருந்து வெளியில வர மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவரை விட்டு போவாங்களே? இதெல்லாம் வந்து லாஜிக்காவே இல்லை.
இது அதாவது இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உணர்வுபூர்வமாகவும் கனெக்ட் ஆகாமல் இருந்தது. என்ன கேட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீனேஜ் பசங்க இவங்களெல்லாம் வச்சு கொஞ்சம் நீங்கள் கவர் பண்ணி ஏதோ கொஞ்சம் தேத்தி கீத்தி கொண்டு போனாலும்
இல்லை அந்த ஆர்டி சந்தனக்கட்டை அதெல்லாம் போட்டு அந்த கண்ணாடி பூக்கள் சாங்கெல்லாம் போட்டு டீனேஜ் பசங்களுக்கு பிடிச்சிச்சு. அதெல்லாம் நம்ம இல்லைன்னே சொல்ல முடியாது. ஆனால் கதை, அதாவது மைய கரு அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கருவில் வந்து மிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகாது ஆடியன்ஸோட. ரெண்டாவது நடிக்கிறவங்கெல்லாம் பாருங்களேன், யார்கிட்டையுமே ஒரு முழு இன்வால்மெண்ட் இல்லை. சூர்யா பயங்கர எஃபர்ட் எடுத்து போட்டுக்காரு. ஒரு பூஜா ஹெக்டேவே எடுத்துக்கோங்களேன், என்ன பெரிய பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது கோவமாக இருக்கிற மாதிரியும் சைலண்டாக இருக்கிற மாதிரி பண்ணாங்களே தவிர அதுக்குள்ளே வந்து ஒரு இணக்கமான சீனு. ஏன் சூர்யாவுக்கும் பூஜா ஹெக்டேக்குமே இந்த காதல் ஜோடி பிரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சீன் ஏதாவது இருக்கா? இல்லை. அப்புறம் சூர்யாவை கையை வெட்டினதுக்காண்டி கொண்டு போய் ஜெயிலில் போட்டுறாங்க. ஜெயிலில் போட்டதுக்கப்புறம் ஜெயிலிருந்து சூர்யா வந்து வேற ஒரு எப்படி சொல்றது போலீஸ் ஆஃபீஸர் நீங்கள் வேற ஒரு கண்ட்ரிக்கு ஒன்று அனுப்பிச்சிடறோம் போறியா அப்படிங்கிறாரு. இதெல்லாம் நடக்கிறவே விஷயம் கிடையாது.
வித்துடுறாங்க சூர்யாவை.
நம்ம இப்ப எப்படி விற்க முடியும்? அதாவது வந்து இதெல்லாம் நடக்குமா? அதெல்லாம் வந்து எப்படின்னா, ஒரு நீங்கள் நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, 200 கோடி அந்த மாதிரி பணம் போட்டு எடுக்கிறீங்க, 250 கோடி அந்த மாதிரி பணம் போட்டு எடுக்கிறீங்க. இந்த மாதிரி அபத்தமான இந்த காமிக்ஸில் சின்ன பசங்க கூட பார்த்து ரசிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் கதையில் சொல்லி ஒரு பெரிய ஹீரோ வச்சு நீங்கள் பண்ணும்போது karthik suburaj மாதிரி ஒரு இயக்குனர் எப்படி இந்த மாதிரி வந்து லாஜிக் பார்க்க வேண்டாம். அதாவது வந்து எப்படி சொல்கிறது, நம்ம குட் பேட் அக்லியே எடுத்துக்கோங்களேன், லாஜிக் இல்லை, லாஜிக் இல்லாமல் ஒரு மேஜிக் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தா கூட ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருக்கும். ஆனால் எதுவுமே இல்லாமல், லாஜிக்கும் இல்லாமல், கதையோட்டும் இல்லாமல், கதையில் ஒரு இறுக்கமும் இல்லாமல் அப்படியே காமிச்சு அங்கேருந்து வித்துறாங்க. விற்கிறவர் நடுவுலே தப்பிச்சு போய் ஒரு போட்டில் ஏறி கூட ஜெயராம வேற கூட்டிகிட்டு போய் எல்லாரையும் கூப்பிட்டு போய் அங்கே வந்து சிரிப்பு டாக்டர் சிரிப்பு டாக்டர்னு ஏதோ ஒன்று அங்கே போய் அந்தமானில் போய் பண்ணி அந்த இடத்துல இந்த பொண்ணை வந்து கண்டுபிடிச்சி, இந்த பொண்ணு வந்து கண்டுபிடிச்சா பரவாயில்ல, இந்த பொண்ணு இவர் முதல் ஷோ நடத்தும் போதே பின்னாடி பக்கமாக வந்துடுது. எங்கேயாவது தேடினாரா? எங்கேயாவது அதாவது ஒரு காதலியை கண்டுபிடிக்க ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. அப்போ இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு 4 சீன் வச்சு இங்கே இருக்குமோ அங்கே இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ராவல் பண்ணி ஏதோ ஒரு கூட்ட நெரிசல்லையோ எங்கேயோ வந்து பார்த்துடுறாரு. பார்த்ததுக்கப்புறம் அவர் தொடர்ந்து போகும்போது மிஸ் பண்ணிடுறாரு. இப்படிலாம் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆடியன்ஸ் கிட்ட ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். நீங்கள் முதல்ல ஒரு ஷோ பண்ணுறாரு, அந்த ஷோ பண்ணும்போது பின்னாடியிலேருந்து அந்த அம்மா நடந்து வராங்க, இப்படி பக்கத்தில் தோழி இருக்காங்க, அந்த தோழிகிட்ட உட்காந்து பேசுகிறாங்க, பார்க்குறாங்க, உடனே எந்திரிச்சு போயிடுறாங்க. இவர் உடனே பார்த்துட்டு அந்த யார் ஜெயராம கூப்பிட்டு நீ கண்டினியூ பண்ணுன்னு சொல்லி அவர் பின்னாடி போகிறாரு.
அபத்தமாக இருக்குது எல்லாமே அபத்தம். அவங்களுடைய காதல் ட்ராக்கு அதுவும் அபத்தம். அப்புறம் பாருங்க, ஒரு அம்மா இருக்காங்க, பைத்தியக்காரம்மா. அவங்க யாராவது ஒரு இந்த ஜெயராம் போறாரு, சிரிப்பு காட்டுறதுக்காண்டி அந்த அம்மா கழுத்தை பிடிச்சிடுறாங்க. டேய் அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சிடுறாங்க. பயந்து வந்துடுறாரு. இருங்க இருங்க நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா போறாரு. சூர்யா போனோடனே அந்த அம்மா திரும்பி பார்க்குறாங்க. அதான் அந்த திரும்பி பார்க்கும்போது ஒரு சென்டிமெண்ட்டாக திரும்பி பார்க்குறான், ஒரு பாவமாக திரும்பி பார்க்குறான். அங்கேயே நமக்கு தெரியுது இது சூர்யாவோட அம்மாவோ கனெக்ட் பண்ணுறாங்களோ அப்படின்றது அங்கேயே தெரிஞ்சு போகுது. கரெக்டாக அதே மாதிரி கனெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த அம்மா வந்து சூர்யாவோட அம்மா. அவங்க வந்து பல வருஷங்களாக சிரிப்பே பார்க்காதவங்க. அந்த ஊர் மக்கள் பல வருஷங்களாக சிரிப்பே பார்க்காதவங்க. அந்த ஊரில் பிறந்த குழந்தை வந்து சிரிப்பே பார்க்காத குழந்தை. சரி, இதெல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டே வரீங்களே, நான் என்ன கேட்குறேன்னா, இந்த குழந்தை வந்து அந்தமான்லேருந்து தூத்துக்குடிக்கு எப்படி வந்துச்சு? முதல் பகுதி தூத்துக்குடியில் நடக்குது, ரெண்டாவது படி அந்தமானில் நடக்குது. அப்புறம் அந்தமான்லேருந்து இந்த குழந்தை தூத்துக்குடிக்கு வந்ததுக்கு ஏதாவது டீட்டெயிலிங் இருக்கா? எந்த டீட்டெயிலிங்குமே இல்லை. சரி, இதெல்லாம் கூட பொறுத்துக்கலாம் சார். ஒரு தண்ணிக்குள்ளே போகிறாரு, முதல்ல இருந்தே குழந்தையா இருக்கும்போதே காமிக்கிறாங்க. ஒரு வேலோட அந்த குழந்தை, அதாவது வேல் மாதிரி ஒரு படம் வந்து, அதாவது டேட்டு மாதிரி ஒன்று நெஞ்சில் போட்டிருக்கு, அதோட தான் அந்த குழந்தை பிறந்திருக்குன்னு காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தண்ணியில் போய் சட்டையெல்லாம் கிழிஞ்சதுக்கப்புறம் அவர் எந்திரிச்சு அப்படி படகுல வராரு. அந்த வேலை பார்க்குறாங்க. ஐயோ, நம்ம தேடிக்கிட்டு இருந்த நம்ம மண்ணோட மகன் இவன் தான் சாமி அப்படின்னு கும்பிட்றாங்க. இவங்கெல்லாம் நாங்கள் உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஓகேங்க. நான் என்ன கேட்குறேன், இப்படி வேலோட முதல்ல ஒரு குழந்தை பிறக்குமா? எங்கேயாவது பிறந்திருக்கா அப்படி? அதாவது ஒரு 6 விரலோட பிறந்திருக்கும், ஒரு 4 விரலோ இல்லாமே பிறந்திருக்கும், எப்படி வேணா இருந்திருக்கும். ஆனால் வேலோட எங்கேயாவது இப்படி படமெல்லாம் வரைஞ்சி வருமா? முருகன் கையில் இருக்கிறது வேலு, அந்த வேல் நெஞ்சில் வச்சு ஒரு படம் வரைஞ்சி ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அது நிஜமாவே நடக்குமா அப்படின்லாம். ஆனால் இப்படி நடந்திருக்குன்னு ஒரு காட்சி அமைப்பு பண்ணி அதுக்கப்புறம் அதை நோக்கி கதை போகுது. காதலையும் விட்டுறாங்க, தேடி வந்த காதலையும் விட்டுறாங்க, வேற ஏதோ ஒரு பக்கமாக கதை ட்ராவல் ஆகுது. முதல்ல வந்து இந்த படத்தில் வில்லன் வந்து ஜோஜு ஜார்ஜா, இல்லை இந்த படத்தில் வில்லன் வந்து பிரகாஷ் ராஜா, இல்லை இந்த படத்தில் வில்லன் வந்து நாசரா, இல்லை இந்த படத்தில் வில்லன் வந்து நாசரோட பையனா, யாரு?
யாருமே ஸ்ட்ராங்கா இல்லை அப்படிங்கிறது தான்.
யாருமே இல்லை. ஒரு கதை, ஒரு கதாநாயகனுக்கு சமமான நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு வில்லன் இருந்தால் தான் அந்த கதையை நல்லா ட்ராவல் ஆகும். அந்த கதையில் ஒரு கிரிப் இருக்கும், ஒரு அழுத்தம் இருக்கும். சரி, ஆடியன்ஸ் பார்க்கும்போது அவங்களுக்கும் அந்த பதட்டம் வரணும். இவனை வந்து இவன் அதான் அட்டாக் பண்ணிடுவானோ, இவனை இவன் ஜெயிப்பானா மாட்டானா அப்படிங்கிற ஒரு பதட்டமான நிலைமையில ஆடியன்ஸை கொண்டு போய் உட்கார வச்சு நீங்கள் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணீங்கன்னா தான் அவன் அந்த டெம்போவில் படம் பார்ப்பான். நீங்கள் வந்து உட்கார வைக்காம கேஷுவலாக ஒரு, அதாவது போகிற இடத்துலலாம் ஒரு வில்லன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொரு வில்லனையும் நடுவில் கொண்டு வராங்க. அதாவது ஷோ ஓட்டிடலாமாடி அப்படின்னு ஒரு வில்லன் இருக்கான், ஒரு ஜோக் வில்லன் மாதிரி. அவன் என்னமோ ஆப் ஆயில் போட்டு கொண்டு வந்து வர்றான், அதுங்கிறான் இதுங்கிறான், அவளை போய் டீஸ் பண்ணுறான், அவரை அடிக்கிறாரு.
ஏன்னா இதே தவறு தானே சார் இதுக்கு முன்னாடி கங்குவாலையும் சொன்னாங்க. கங்குவாலையும் இதே மாதிரி தான் நம்மளோட கனெக்ட் ஆகலை, நீங்கள் லாஜிக் இல்லாமல் படம் எடுங்க, வேணாம் நான் சொல்லலை, ஆனால் ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகலை அப்படிங்கிறத அங்கேயே சொன்னாங்க. அப்போயே அவர் கொஞ்சம் உஷாராக இருக்கணும்ல சார். நாங்கள் செகண்ட் ஹாஃப் வேறு ஏதோ சம்மந்தம் இல்லாத தீவுக்குள்ளெல்லாம் போகுது, கதை எங்கெங்கேயோ சேர்ந்து போகுது, இதெல்லாம் வேண்டாங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி நம்ம ஊருக்குள்ளே நடக்கிற மாதிரி பண்ணீங்களோ அதே இதே இடத்துல வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கலாம்ல.
சார் இதெல்லாம் எப்படின்னா சார், ஒரு கதைங்கிறது வந்து அதை வந்து ஒரு ஒரு மைய புள்ளி, ஒரு கருவுன்னு சொல்லுவாங்க. அந்த கருவை வச்சுக்கிட்டு டெவலப் பண்ணணும். அந்த கருவை வச்சு டெவலப் பண்ணி அந்த கதையோட ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி ஒரு தவம் மாதிரி, கிட்டத்தட்ட ஒரு தவம் முனிவர் எப்படி இருக்காரோ அந்த மாதிரி அந்த கதைக்குள்ளே உட்காந்து தவம் பண்ணி அந்த கதையை ஒவ்வொரு சீனாக, ஒவ்வொரு ஷாட்டாக, ஒவ்வொரு டைலாக்காக செதுக்கி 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 கொண்டு வந்து சக்ஸஸ் பண்ணுனா வெற்றி அடையும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற கமர்ஷியல் சூழ்நிலையில் கமர்ஷியல் நடிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கதைக்கு யாருமே முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. பல கமர்ஷியல் ஹீரோக்கு பேரெல்லாம் எல்லாம் அதே தான். ரஜினி, Ajith, விஜய், கமல் இதே தான், சூர்யா எல்லாம் தான். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலான மாசான கிளாஸான வேற மாதிரியான ஒரு ஆக்ஷன் படம் பண்ணணும், வேற மாதிரியான ஆடியன்ஸை போய் ரீச் பண்ணணும். அப்படி என்ன நினைக்கிறாங்க? ஒரு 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 படத்தில் ஒரு ஒரு சார் எல்லா கமர்ஷியல் ஹீரோவும் எடுத்துக்கோங்க சார், தனுஷ், ஜெயம் ரவி, நம்ம சிம்பு கிம்பு எல்லாருமே எடுத்துக்கோங்க. என்ன நினைக்கிறாங்க? நம்ம படத்தில் 4 ஃபைட் இருக்கணும் குறைஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 டூயட்டு, ஒரு 2 குத்துப்பாட்டு, அப்படி இப்படி ஒரு சோலோ சாங்கு, அதை நான் அடித்தா தாங்க மாட்டேன், நீங்கள் அடித்தா தாங்க மாட்டேன், அந்த மாதிரிலாம் யார் அடித்தா என்ன தாங்க மாட்டாங்க. எல்லாரும் யார் அடித்தாலும் யாரும் தாங்க மாட்டாங்க. இப்போ என்னைய நீங்கள் அடித்தா நான் தாங்குவேனா, இல்லை உங்களை நான் அடித்தா நீங்கள் தாங்குவீங்களா? இதெல்லாம் வந்து எவ்வளோ நாளாக காட்டுவீங்க? எவ்வளோ நாளாக சொல்லிக்கிட்டே இருப்பீங்க? சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, பல வருஷங்களாக சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, 40 வருஷமாக இதையே சொல்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், இவ்வளோ வியாபாரமாக ஆகக்கூடிய ஒரு பெரிய நடிகர்கள், இவ்வளோ சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பெரிய நடிகர்கள், இப்படி வந்து எப்படி சொல்கிறது, கதை தேர்வு வந்து இப்படி வந்து ஏதாவது வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்றது இல்லை.
முக்கியத்துவம் கொஞ்சம் கொடுக்கணும்.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம சூப்பர் ஹீரோவாக நடித்தாதான் நம்மளை விரும்புவாங்கன்னு நினைக்கிறாங்க. அது தப்பு. விரும்புவாங்க. நீங்கள் 10 பேர் அடிச்சீங்கன்னா ஏன் உங்களை விரும்புகிறான் அப்படின்னா, அதாவது வந்து ஆடியன்ஸ் பார்க்கும்போது ஒரு 30 பேர் ஒரு ஹீரோ அடிக்கிறார், ஒரு விஜய்னே வச்சுக்கோங்களேன், 30 பேர் அடிக்கிறார் அப்படின்னும் போது பார்த்து கை தட்டுறான், தலைவா தளபதி அப்படின்னு கை தட்டுறான். காரணம் என்ன தெரியுமா? இவனால் ரியல் லைஃப்பில் அந்த மாதிரி செய்ய முடியாது. அதை வேற ஒருத்தர் செய்யறான்னும் போது ஓ பிரமாதம், நம்ம தலைவர் வேற அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் அதையே நீங்கள் இன்னும் 180 பேரை கொண்டு வரீங்க. 180 பேரை கொண்டு வந்து எல்லாரும் தப்ப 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 தப்பன்னு நாலா பக்கமும் வந்து ஓடி வராங்க. ஓடி வரும்போது நாலா பக்கமும் வந்து இவர் அடிக்கிறாரு, இவர் மேலே எந்த அடியுமே படாது. ஆனால் எல்லாருமே மற்றவங்க 180 பேரும் தொப்பு தொப்பு தொப்புன்னு கீழே விழுந்து கிடப்பாங்க. அவர் வந்து நடந்து போவார், ஃபைட்டை முடிச்சுட்டு பின்னாடி ஒரு பிஜிஎம் போடுவாங்க. எத்தனை நாளைக்கு இப்படியே எடுப்பீங்க?
சார் இந்த படத்துடைய வசூல் என்ன பண்ணியிருக்குது சார்? ஆக்சுவலாக கங்குவா கிட்டையாவது வந்துச்சா? அப்படி இல்லைன்னா அடுத்தது வெற்றிமாறன் படத்துக்காக தான் எல்லாருமே சொல்கிறாங்க சூர்யா அவர்கிட்ட, சார் இந்த மாதிரி மோசமான படங்கள்லாம் பண்ணுறீங்க, வெற்றிமாறன் அவர்கிட்ட பேசி முதலே இந்த படத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா சூர்யாவுடைய லெவலே வேறு வந்திருக்கும்ல சார்.
இல்லை, இந்த படத்தோட வசூல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது வந்து கங்குவாவை விட கம்மியாக தான் பண்ணியிருக்கு ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன், அப்படி தான் சொல்லணும். இப்போ செகண்ட் டே தேர்ட் டே கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா வர தகவல்லாம் கேட்கறதுக்கு வேற மாதிரி இருக்குது. அதாவது வந்து சரிவு, அதாவது வந்து சரிவை நோக்கி போயிட்டு இருக்கு இந்த படம் கலெக்ஷன் வைஸ். இன்னொரு விஷயம் சொல்லிட்டு கேளுங்க, இது கூடவே வந்துச்சு பார்த்தீங்களா, அதாவது வந்து tourist family, அந்த படம் வேற லெவலில் பேசப்படுது, வேற லெவலில் ஓடிக்கிட்டு இருக்கு.
Tourist family
எந்த தேட்டர்லையுமே உங்களுக்கு டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு டிக்கெட் கிடையாது. அது என்ன படம், ஆக்ஷன் படமா, இதே மாதிரி 10 குத்து பாட்டு இருக்கா, இல்லை 10 ஃபைட் இருக்கா, இல்லை பஞ்சு டைலாக் இருக்கா, என்ன 100 கிலோ என்னமோ வெயிட் அடித்தா சிங்கத்தில் சொல்லுவார், சிங்கம் என்னது 100 கிலோ வெயிட்டா என்னமோ சொல்லுவார், எனக்கு மறந்து போச்சு.
ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்டு.
ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட், அந்த மாதிரி டைலாக் இருக்கா, என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, பஞ்சு டைலாக் இல்லை, ஒன்றுமே இல்லை. சசிகுமாரும் சிம்ரனும் நடித்து ஒரு சின்ன ரெண்டு சின்ன பசங்க ஒரு அகதியா இலங்கையிலேருந்து வர்றாங்க. அவங்க இங்கே என்ன சிக்கல், அங்கே ஒரு அவங்க தூக்கி போடுற ஒரு குப்பையில் என்ன ஒரு பாம்பு அடிக்குது, அதனால் என்னென்ன பிரச்சனைகள் நடக்குது, எப்படி அவங்க தேடுறாங்க. இதை வந்தவன ஒரு போலீஸ்காரன் சரி பரவாயில்ல போங்கன்னு இறக்கப்பட்ட நாட்டுக்குள்ளே விட்டா அவனுக்கு என்ன பிரச்சனை வருது, இவங்க ஏன் தேடுறாங்க. எவ்வளோ அழகாக ஒரு கதையமைப்போட முதல் காட்சியிலேருந்து கடைசி காட்சி வரைக்கும் பார்க்குற மாதிரி, ரசிக்கிற மாதிரி, காமெடியெல்லாம் பண்ணி சிரிக்கிற மாதிரி அது பண்ணியிருக்காங்க. சரி, யோகி பாபு காமெடின்னு கிடையாது, அவர் பண்ணுற காமெடி இங்கே சிரிக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரிலாம் படம் பண்ணியிருக்கிறாங்களே, ஏன் அந்த மாதிரி படங்கள் பண்ணக்கூடாது? சரி, உங்களுக்கு வியாபாரங்கள் பெருசு, உங்களுக்கு சம்பளங்கள் பெருசு, எல்லாமே நான் ஒத்துக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு தேவையான பஞ்ச் டைலாக், உங்களுக்கு தேவையான 4 பாட்டு, இல்லைன்னா உங்களுக்கு தேவையான 5-6 ஃபைட்டு, அப்புறம் வந்து நீங்கள் ஒரு அவன் 150 பேர் அடிக்கணும் இல்லையா, அடிங்க. அப்புறம் ஹெலிகாப்டர்லேருந்து குதிக்கணும், குதிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்லேருந்து அந்த பில்டிங் 200 மீட்டருக்கு மேலே இருக்கும், அதில் நீங்கள் தாவுவீங்க, என்னென்னமோ பண்ணீங்க, மேலேருந்து தாவிங்க, கீழே தாவிங்க, பண்ணுங்க, பண்ண வேணாம்னு சொல்லலை. அதோடு ஒரு கதை வச்சுக்கோங்க. அந்த காலத்தில் வந்த படம் இருக்கு இல்லையா, முரட்டுக்காளைன்னு ஒரு படம் வந்துச்சு, அதுவும் கமர்ஷியல் படம் தான். சகலகலா வல்லவன் ஒரு வந்துச்சு, அதுவும் கமர்ஷியல் படம் தான். பில்லாவும் கமர்ஷியல் படம் தான். பல படங்களை நம்ம இப்படி உதாரணமே சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி கதையோட படங்கள் கொடுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ஆனால் அதெல்லாம் சலிப்பு தட்டாமல் அடுத்தடுத்து போயிட்டே இருக்கும் அந்த படங்கள்லாம். இன்னைக்கு போட்டால் கூட பார்க்கலாம் நம்ம.
பில்லாங்கிற படம், அதாவது வந்து Rajinikanth உம் ஸ்ரீபிரியாவும் நடித்த படம். அதே காட்சி நூலை வந்து அறுத்து விட்டுருவாங்க. அதாவது மாடியில் வந்து தொங்கிட்டு ஏறி வரும்போது நூலை வந்து அறுத்து விடுவாங்க. அந்த காட்சி இப்போ வந்து நயன்தாராவும் Ajith தும் நடித்து கிட்டத்தட்ட அந்த படம் வந்து இந்த படம் வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம் அது. இப்போ வந்து Ajith துக்கு ஒரு பெரிய பேரை கொடுத்துச்சா இல்லையா? காரணம் என்னென்னா, உள்ளுக்குள்ள ஒரு கதை இருந்துச்சு. ஒரு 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 ஸ்மெக்லர் அவனை கொன்னுடுறாங்க, அவனை மாதிரியே இருக்கிற ஒருத்தர், அதாவது வந்து நான் என்ன ஜர்தா பீடா போட்டான் அப்படின்னு ஒரு மனோரமாவோட டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறவன், என்ன பாட்டுக்கு அது, வெத்தலையை போட்டேண்டி, அந்த பாட்டெல்லாம் பாருங்க, அப்படி போட்டு டான்ஸ் ஆடி இருக்கணும்.
வெத்தலையா போட்டேன்டி.
போலீஸ் ஆஃபீஸ் பார்க்குறாரு, இவனை மாதிரியே இருக்காரு, இவனை வச்சு இந்த கூட்டத்தை பிடிக்கணுங்கிறதுக்காண்டி ஒரு பிளே அதுக்குள்ளே இவரை கொண்டு வந்து வச்சு எப்படி இருக்கு பாருங்க கதை.
எதுவுமே இல்லையே இப்போ இருக்க கதையில்.
புது ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துருந்தாங்க அந்த படத்துக்கு.
எதுக்கு?
புது ஸ்க்ரீன் பிளே மாதிரி ஒரு பண்ணி அதை இடத்தெல்லாம் மேக்கிங்கெல்லாம் நல்லா கொஞ்சம் ஏற்றி பில்லா திரைப்படத்தில் Ajith நடித்த திரைப்படம்.
எந்த படத்தில்? ஆமாம்மா, புது ஸ்க்ரீன் பிளேஸ். இங்கே பாருங்க, நீங்கள் ஒரு பழைய வீடை வாங்குறீங்கன்னாலும் உங்கள் இஷ்டத்துக்கு புதுப்பிப்பீங்களே. இந்த கலர் நம்ம இந்த ரூம் அடிச்சுக்கலாம், அந்த கலர் இந்த ரூம் அடிச்சுக்கலாம் அப்படின்னா கூட அந்த அந்த வீடு அந்த வீடு தான். புரியுதா உங்களுக்கு? அதை நீங்கள் கொஞ்சம் அளவுபடுத்திக்கிறீங்களே தவிர அந்த பேஸாக ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இருக்கிறதுனால தான் படங்கள் ஓடுது. அந்த கதை அமைப்பே இல்லாமல் பல படங்கள் ஓடிட்டு இருக்கு. ஏன் விக்ரமே வந்து பெரிய வெற்றி படமாக இருந்துச்சு, அந்த படத்தில் என்ன கதை இருக்குன்னு பெருசாக சொல்லுங்கள்.
ஆனால் ஸ்க்ரீன் பிளேல பார்க்க வச்சுட்டாங்க, ஒரு மேஜிக் பண்ணிடுறாங்க,
அது ஏதோ ஒண்ணுங்க. சில நேரங்கள்ல சில மேஜிக் வந்து கிளிக் ஆகும். இப்போ வந்து புஷ்பான்னு ஒரு படம் வந்து அவர் நடிக்கிறாரு. அவர் நடிக்கிறாருன்னா அதுக்குள்ள ஏகப்பட்ட எஃபர்ட்ஸ் வைக்கிறாரு. அல்லு அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் புஷ்பா 1லேயே ஆகட்டும் 2லேயே ஆகட்டும் பாருங்க, ஒரு டான்ஸ் மூமெண்ட்லேருந்து அது இது வேற என்னவோ ஒரு வைப் ஆடியன்ஸ் வந்து மெனக்கெடுதல்.
மெனக்கெடுதல் பண்ணுறாங்க.
அதே மாதிரி ஒரு வைப் தான் பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லியில் கொடுத்துருந்தாங்க. அட்லீஸ்ட் அந்த மாதிரியாவது எடுங்க. மொத்தமாகவே வந்து ஆடியன்ஸ் வந்து 3 மணி நேரம் இன்னொரு விஷயம், இந்த லென்த் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து 3 மணி நேரம், 3.5 மணி நேரம், 2.75 மணி நேரம், அதையும் தாண்டி இந்த படத்துக்கு அதுதான் மைனஸ். இது ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் இந்த படத்தை குறைச்சிருந்தீங்கன்னா இந்த படம் கொஞ்சம் ஒரு சுமாரான படமாவது இருந்திருக்கும். அதை நீங்கள் குறைக்காம நீங்கள் 2.75 மணி நேரம், 2 நிமிஷம், ஆமாம், 2 மணி நேரம் 48 நிமிஷம் எடுக்கிறீங்க இந்த படத்தை. இது உட்காந்து ஆடியன்ஸ் பார்க்கணுமே, எல்லா வேலையும் விட்டுட்டு ஒரே இடத்துல உட்காரணுமே, உட்காரது கஷ்டம். இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து அந்த காலத்தில் எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம ஒரு தேட்டருக்கு போனோம்னா 45 வருஷத்துக்கு முன்னாடி தேட்டரை மட்டும் தான் நம்ம பார்த்தாகணும், ஆடியோ அதை ஸ்க்ரீனை மட்டும் தான் நம்ம பார்த்தாகணும். இப்போ அப்படி இல்லை, உங்கள் கையில் செல்ஃபோன் இருக்குது, ஒருத்தன் சேட் பண்ணுறான், ஒருத்தன் பேசுகிறான், ஒருத்தன் இந்த ஸ்க்ரீனில் இதை ஓடுறதை எடுத்து இன்னொருத்தனுக்கு அனுப்புகிறான், ஒருத்தன் இப்போ ஓடிக்கிட்டே இருக்கும்போது படம் மொக்கடாங்கிறான், ஒருத்தன் ஓடிட்டே இருக்கும்போது படம் நல்லா இருக்குங்கிறான். கான்சன்ட்ரேஷன்லாம் செல்ஃபோனில் வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஒருத்தர் இப்போ வந்து 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் உட்கார வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப தெளிவாக இருக்கணும் உங்களோட திரைக்கதை, உங்களுடைய எல்லா விஷயங்களும். அது இந்த படத்துல எல்லாம் இல்லவே இல்லை.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனுடைய திரைப்படத்தை தான் அவர் கடைசியாக காப்பாற்றணும்னு சொல்கிறாங்க. இப்போ அதுவும் நடக்கலை, தள்ளி போகுது அப்படின்றாராம். இவர் பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுங்க, பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுங்கன்னு சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி ஃபெயிலரான அவங்க கிட்ட பண்ணாத மாதிரி சரி, இவர் ஒரு நல்ல இயக்குனர் இல்லையா? இந்த படத்தில் நடித்தா கண்டிப்பாக சூர்யாவுக்கு ஒரு பெரிய ஒரு நேம் கிடைக்கும். ஏன் இந்த இடத்துல திரும்பவும் அதே தப்பு பண்ணுறாருன்னு தோணும்.
இல்லை, வாடிவாசல்ல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆச்சு. இருந்தாலும் வாடிவாசல் தொடங்குறதுல ஏதோ ஒரு தடை தாமதம் இருக்குது. அது என்னன்னு நமக்கு ஆக்சுவலி தெரியாட்ட கூட சூர்யா வந்து வாடிவாசல் கமிட் பண்ணிட்டாரு, அட்வான்ஸும் வாங்கிட்டாரு. வெற்றிமாறன் விடுதலை படத்தில் வந்து ஆல்ரெடி விடுதலை 1, 2 எடுத்து நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் தான் அவர் அதுலேருந்து வெளியில் வந்தார். இப்போ அடுத்த படம் வெற்றிமாறன் பண்ணலான்னு ரெடியாக இருக்கிறாரு. சூர்யா வந்து ஏதோ ஒரு தயக்கம் காட்டுறாரு, பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுங்க, அதை கொடுங்கன்னு கேட்குறாரு. வெற்றிமாறன் வந்து நல்ல சிறந்த இயக்குனர் தான். சூர்யா கேட்கறது எல்லாத்துட்டையும் கேட்கணும், சிவாட்டையும் கேட்கணும், கங்குவா கொடுத்த சிவாட்டையும் பவுண்டர் ஸ்கிரிப்ட் கொடுங்க, அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லணும். ஏன்னா தயாரிப்பாளரும் அவராக இருக்காரு. இங்கே முக்கியமாக பாருங்களேன், இப்போ karthik suburaj வந்து ஒரு இயக்குனராக இருந்து அந்த படத்தை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டார் ஃபர்ஸ்ட் காப்பி பேசிஸில். அவர் அந்த லாபத்தோடு போயிட்டார். இனி அவருக்கும் சூர்யாவுக்கும் மறுபடியும் ஒரு படம் பண்ணுவாங்கன்னா, இப்போ குட் பேட் அக்லியும் ஆதிக்கும் Ajith தும் வந்து படம் பண்ணுறாங்களே அந்த மாதிரி கிடையாது இது. புரியுதா உங்களுக்கு? இது வேற. இது ஒரு படம் தோல்வி அடைஞ்சிச்சுன்னா அப்படியே பிரிஞ்சிருவாங்க, அந்த கூட்டணி வந்து பிரிஞ்சிடும். இப்போ நம்ம கங்குவாவை பொறுத்த வரைக்கும் அதுவும் 2D படம் தான், இதுவும் 2D படம் தான். இப்படி 2D படங்கள் எல்லாமே தோத்துக்கிட்டு இருந்தால் பெரிய பொருள் நஷ்டம் யாருக்கு அப்படின்னா அதனுடைய தயாரிப்பாளர் சூர்யாவுக்கு தான் அந்த நஷ்டம். மற்றவங்களுக்குலாம் அது வந்து பாதிப்பு கிடையாது. நம்ம பேசுகிற மாதிரி நம்ம வாடிவாசல் படத்துக்கு டேட்ஸ் கொடுத்துருக்காரு. அழகா அடுத்த படம் வாடிவாசல் படமாக நடிக்கலாமே. நடுவில் பாருங்க, ஆர்ஜே பாலாஜிக்கு ஒரு டேட்ஸ் கொடுத்துருக்காரு. அது ஒரு படம் ஷூட்டிங் முடிகிற தருணத்தில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கலந்து முடிவெடுக்கிறாரா, 4 பேரை இந்த கதைகளை கேட்க வச்சு இல்லை கன்சல்ட் பண்ணி முடிவெடுக்கிறாரா, இல்லை கேட்குறவங்க இவங்களுக்கு ராங்க ராங்கா அட்வைஸ் பண்ணுறாங்களா, இல்லை இவரே தன்னிச்சையாக முடிவெடுக்கிறாரா இந்த கதை தேர்வில் அப்படின்னு தெரியல. நல்ல நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்துட்டு வந்த சூர்யா தொடர்ந்து பல தோல்வி படங்களை கொடுக்கறதுக்கு என்ன காரணங்கிறது, உள் காரணம் என்னங்கிறது நமக்கு புரியல. இருந்தாலும் அடுத்து வாடிவாசல் பண்ணி, அதாவது வந்து நல்ல படம், அதாவது ஒரு கிராமத்து மண் வாசனையோடு வரும் அந்த படம். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி படத்தில் சூர்யாவை விரும்புகிறாங்க. அந்த மாதிரி படத்தில் வெற்றிமாறன் படத்தில் பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி பஞ்சு டைலாக்கு கிஞ்சு டைலாக்லாம் அதில் இருக்காது. அது கதை, கதையோட ஒரு ஆக்ஷனு, கதையோட ஒரு ஃபைட்டு, கதையோட ஒரு பாட்டு எல்லாமே சொல்லுவார் அவர். கதை சொல்லக்கூடிய ஒரு இயக்குனர் வெற்றிமாறன். அப்படி ஒரு இயக்குனரோட படத்தில் சீக்கிரமாக நடித்து அந்த படம் சீக்கிரமாக வெளிவந்து சூர்யாவோட மார்க்கெட் பெரிய லெவலில் வரணும் மறுபடியும். ஏன்னா சூர்யா வந்து நல்ல நடிகர். அதாவது என்னதான் நம்ம விமர்சனம் பண்ணாலும் படத்தை தான் விமர்சனம் பண்ணுறோமே தவிர சூர்யாங்கிற நடிகரை நம்ம விமர்சனம் பண்ணல. சூர்யாங்கிற நடிகர் வந்து நல்ல ஒரு, எப்படி சொல்றது, ஒரு மெத்தட் ஆர்டிஸ்ட் மாதிரி எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதை நடிக்கக்கூடிய ஒரு திறமையான நடிகர். அவர் இந்த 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 எப்படி சொல்றது, இந்த தோல்வி முகத்திலிருந்து வெளியில வந்து பல வெற்றி படங்களை கொடுக்கணும். அதுக்கு வாடிவாசல் முகாந்திரமா இருக்கணும்.
இந்த வாசலை இவர் தானே சார் திறக்கணும். இனிமேலாவது திரும்ப அவரை போயிட்டு நம்ம ஒரு அழுத்தம் கொடுத்து நீ ஸ்கிரிப்ட் கொடு ஸ்கிரிப்ட் கொடுன்னு கேட்காம, அவரை நம்பி பல பெரிய நடிகர்கள்லாம் கண்மூடித்தனமாக வந்திருக்கிறாங்க. எல்லாமே அவார்டு வாங்கியிருக்கு, நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கு, ஒரு பெரிய பேர் எடுத்திருக்கு. நீங்கள் அங்கே காட்ட வேண்டியதை வந்து திரும்ப திரும்ப இங்கே காட்டும் போதோ இது இவருக்கு பின்னடைவு தானே சார். அதை தான் நம்ம சொல்கிறோம், இவரை யாரோ தவறாக இவரை வழி நடத்துகிறாங்களோ, நீ அவர்கிட்ட கேளு விடாமன்னு சொல்கிறது வந்து இயக்குனருக்கே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆயிரும்ல சார். அதுக்கு சொல்கிறேன் நான்.
கண்டிப்பா கண்டிப்பா உண்மைதான். நம்ம தான் சொன்னோமே, அதாவது வந்து இந்த வாடி வாசல் வந்து சூர்யாவுக்கு ஒரு பெரிய வெற்றி படமாக இருக்கணும். ஆர்ஜே பாலாஜியோட படம் அது எப்படி இருக்குது கதைக்களம் நமக்கு சரியாக தெரில. அது ஏதோ கோர்ட் சீனு, அதில் ஏதோ சாமியார் மாதிரியான வேடமும் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. ஒரு கன்ஃபியூஷன், அதாவது வந்து ஒரு தெளிவுரை இல்லாமல் இருக்க அந்த கதையை நோக்கி. இருந்தாலும் இந்த வாடி வாசலும் வரப்போகிற ஆர்ஜே பாலாஜி படமும் சூர்யாவுக்கு வெற்றி படங்களாக அமையணும். சூர்யா தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்து ஆடியன்ஸை மகிழ்விக்கணும்.
அதுதான் நம்மளுடைய ஆசையும். அவர் முதல்ல வந்து அந்த சூர்யா அப்படிங்கிற அந்த பழைய சூர்யாவாக மாறணும், அவர் இயக்குநர்களுடைய நடிகராக மாறணும். எதுக்காக நான் இதை திரும்ப இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய நடிகர் வந்து சாமி படத்தில் நடிக்க வேண்டியது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம்
அந்த நடிகரும் தொடர்ந்து போய் ஹரிகிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் கொடு ஸ்கிரிப்ட் கொடு பல முறை கேட்டதுனால அந்த படத்தையே அவர் மிஸ் பண்ணார்.
மிஸ் பண்ணார்.
இப்போ அவர் இன்னைக்கு மார்க்கெட்லேயே கிடையாது. ஆனால் அந்த படத்தில் விக்ரம் நடிச்சு பெரிய ஆள் ஆயிட்டார். அவர்கிட்ட போய் ஸ்கிரிப்ட் சொல்லுங்க, அது எதுவுமே கேட்கல. ஸோ அதே தவிர திரும்பவும் இங்கே அவர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசையம்தான். தொடர்ந்து நம்ம வீடியோக்குள்ள அவங்க தரப்பும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு பப்ளிக் என்ன சொல்கிறாங்க, இப்போ என்ன நிலவரம் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்து ஹிட்டு கொடுக்கணுன்றதான் நம்மளுடைய ஆசை. நன்றி சார்.
நன்றி.